இப்போ நாங்க அந்த tiruvannamalai மாநகராட்சியில இந்த ஏஎல்சி காம்ப்ளெக்ஸ்ல எல்லாரும் கடை வச்சிருக்கோம். இந்த பெரியார் சிலை பக்கத்துல இந்த கட்டபொம்மன் தெருவுல போகக்கூடிய இந்த இபி கனெக்ஷன், அதாவது பழுப்பு பள்ளம் எடுத்து யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாம அதை பதிக்கக்கூடிய ஒரு திட்டம். அதை வந்து பொதுமக்களுக்கும் வணிக வணிகர்களுக்கும் வணிகர்களுக்கும் வீடுகளுக்கும் இடையூறா இருக்கக்கூடிய வகையில வீட்டினுடைய வாசப்படியிலே கொண்டு வந்து அந்த பழுப்பு வச்சிருக்காங்க. வயது முதிர்ந்தவங்க வீட்டுக்கு போகணும், வெளியே வரணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரெண்டு மூணு வீடுகள்ல இன்னைக்கு வந்து தவறி விழுந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, மருத்துவமனைக்கு. அது இல்லாம வீட்டுல இருக்கக்கூடிய வண்டி வாகனத்தை வெளியேற்றவும் மறுபடியும் கொண்டு போய் உள்ள விடவும் ரொம்ப சங்கட்டமா இருக்கு. இது இடையூறா இருக்கக்கூடிய திட்டமா இருக்குது. இந்த திட்டத்தை சரியான முறையில அமல்படுத்தவும் இந்த சரியான பள்ளம் எடுத்து அதை பதிக்கணுன்றதுதான் எங்களுடைய கோரிக்கையா இருக்குது.
அம்மா பாலா பாலா ஆ.
அதை என்ன பண்றாங்க, ஒரு சிலருக்கு ஆதரவா ஒரு சிலருக்கு பாரபட்சமா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பகுதியில ஒரு ரெண்டு மூணு இடத்துல அவங்க கட்சிக்காரங்க ஒரு பலம் வாய்ந்த நபராக இருக்கக்கூடிய இடத்துல வந்து பள்ளம் எடுக்காமலும் பழுப்பு போடாமலும் வச்சிருக்காங்க. இதை நாங்க வன்மையா எதிர்த்து அவங்க கிட்ட சொல்லியும் கூட அவங்க வந்து முறைப்படுத்தாம ஒரு இரவு இரவோட இரவா கொண்டு வந்து பைப்பை வச்சு சிமெண்ட்டை பூசிட்டு போயிருக்காங்க. இது மக்களுக்கு ரொம்ப ஒரு இடையூறா இருக்கு. இதை உடனடியா இந்த அரசாங்கம் தலையிட்டு இதனுடைய மக்களுக்கு ஒரு சரியான முறையில நல்ல ஒரு தீர்வு எடுக்கணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை. என்னுடைய பேர் சஞ்சீவி பழனி.
இது பெரியார் சிலை சமையல் சைக்கிள் ஷாப்பாண்ட பைப்பு வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி நாங்கள் மூணு வாட்டி நான் கீழே விழுந்து என் காலில் அடிபட்டிருக்கு. பைப்பை எடுத்துட்டு நல்லா நல்ல முறையில் வைங்க.
அது ரோட்லயே கீழே தாழ்வான
ரோட்ல தாழ்மானா இருக்கு. நான் வெளியே தள்ள முடியல, உள்ளே தள்ள முடியல. எங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு. எதா இருந்தாலும் நீங்க உடனே வந்து எங்களுக்கு பார்க்கணும்.
இடையூறு இல்லாம செஞ்சு.
சமையல் சமையல் சைக்கிள் ஷாப்.
இப்போ நாங்க அந்த